பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கும் வாக்களித்தால் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை தாங்களே குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். அதுவும் சாதா மண்ணில் இல்லை, சுடுகாட்டு மண்ணில் புதைப்பதற்கு சமம். புதுச்சேரியில நிறைய பொதுநல இயக்கங்கள்லாம் இருக்கு. அவங்க பொதுநலமா இருக்காம சுயநலமா அவங்க ஏதோ ஒரு ஆசைக்காக வேற வேற கட்சிக்கு போயிட்டு ஒரு தலைமுறைக்கு எதுவும் செய்யாத தலைவர்கள் பின்னாடி போய் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதலாக நம்ம அண்ணன் குமரவேல் வந்ததுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இவர்தான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. இரண்டாவது, நாளைக்கு காலையில 7 மணிக்கு சித்தானந்தா கோவில், அங்கிருந்து என்னோட 5ஆம் தேதி ஏப்ரல் மாசம் காலையில 7 மணிக்கு பிரச்சாரம் ஆரம்பிக்கிறேன் சித்தானந்தா கோவில்ல இருந்து. புதுச்சேரி மக்கள் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்க வேணும். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கும் வாக்களித்தால் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை தாங்களே குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். அதுவும் சாதா மண்ணில் இல்லை, சுடுகாட்டு மண்ணில் புதைப்பதற்கு சமம். இளைஞர்கள்லாம் நிறைய இளைஞர்கள் வந்து வேற ஒரு கட்சியில இருக்கீங்க. அவங்க கொடுக்குற 300 ரூபாய்க்கும் 600 ரூபாய்க்கும் போறீங்க. அவங்களுக்கு ஓட்டு போடலாம் நீங்க நினைச்சா உங்க எதிர்காலத்தையும் இல்லாம அடுத்த தலைமுறை எதிர்காலத்தையும் சேர்த்து.
தம்பி இளைஞர் 26 வயசு நிறைந்தவர். கண்டிப்பாக இவர் வந்து இந்த முன்னுதாரணமாக பாண்டிச்சேரியிலே பாராளுமன்ற எலெக்ஷன் நிற்கிறார். அவர் வந்து கண்டிப்பா வந்து படிச்சவர், மக்களுக்கு வந்து நல்லது கண்டிப்பா செய்வார். அதே சமயத்துல அவரை பின்பற்றி அனைத்து இளைஞர்களும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக புதுச்சேரியில் வரும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். எங்களுடைய புரட்சி அமைதி புரட்சியாக இருக்கும்.
இந்திய நாட்டை வலிமைப்படுத்த இந்த இளைஞர் அமைப்பு புதுச்சேரியில் இளைஞர்கள் புரட்சியாக ஜாதி மதம் இல்லாமல், பணபலம் இல்லாமல், அதிகார பலம் இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களுக்கு எங்களுடைய இந்திய புதிய தலைமுறை கட்சி ஆதரவு தெரிவிக்கின்றது. ஏனென்றால் இந்த நமது இந்தியாவை மேலும் வலு சேர்க்க நம்முடைய முன்னாள் விஞ்ஞானி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்.